வணக்கம் நண்பர்களே. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, நாம் வந்து நமக்கு தேவையான மொபைல் நம்பரோட ரீசார்ஜ் வந்து நம்ம ரெகுலராக ஏதாவது ஒரு வழியில் வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணிட்டு தான் இருப்போம். ஒன்று நம்ம நியர்பை ஷாப்பில் போயிட்டு ரீசார்ஜ் பண்ணுவோம், அல்லது ஃபோன்பே ஜிபே மூலமாக ஏதாவது ஒரு வழியில் நம்ம ரீசார்ஜ் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த Malgopay ஆப்பில் வந்து நமக்கு தேவையான நம்மளோட நம்பரை ரீசார்ஜ் பண்ணுறது மூலமாக நமக்கு ஒரு அடிஷ்னலாட்டு ஒரு இன்கம் வருது. நீங்கள் நினைக்கலாம், நான் தான் ஃபோன்பே ஜிபே வச்சுருக்கேன், நான் அதிலே ரீசார்ஜ் பண்ணிடுவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஓகே, பட் உங்களுக்கு அதில் வந்து உங்களுக்கு டிடெக்ஷன் பண்ணுவாங்க. அதாவது பிளாட்ஃபார்ம் ஃபீஸு அல்லது ப்ராசஸிங் ஃபீஸுங்கிறது அந்த அந்த மெத்தடில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. சரிங்களா? அதே நேரத்தில் இந்த Malgopay ஆப்பில் வந்து நாம் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறோம், அதன் மூலமாக எப்படி நமக்கு இன்கம் கிடைக்குன்னு இந்த வீடியோவை நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வியூங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? அந்த வியூங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களோட வேலெட்டில் வந்து எவ்வளவு அமௌண்ட் இருக்குன்னு மேலே ஷோ ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு என்ன அமௌண்ட்டில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து அங்கே வேலெட்டில் இருக்கணும். சரிங்களா? இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் 219 அந்த ரீசார்ஜ் வந்து ஏர்டெல்லில் நான் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உதாரணமாக நான் வந்து ஒரு 299 ரூபா பிளான் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நான் வந்து அந்த வேலெட்டில் வந்து அந்த 299 ரூபா இருக்கணும். சரிங்களா? இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரீசார்ஜுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது நீங்கள் பண்ண வேண்டிய அந்த மொபைல் நம்பரை வந்து இங்கே மேலே டாப்பில் வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ என்னோடய நம்பரை வந்து நான் வந்து இந்த இடத்துல வந்து நான் டைப் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நம்பர் மேலே வந்து ஷோ ஆகுது, என்ன நெட்வொர்க்கும் அங்கே ஷோ ஆகுது. இன்கேஸ் ஏதாவது நெட்வொர்க்கு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அங்கே சேஞ்சுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி கரெக்டான நெட்வொர்க்கை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிடலாம். சரிங்களா? தென் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிளான்கு இங்கே ஷோ ஆகுது. சரிங்களா? உங்களுக்கு விருப்பமான பிளானை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து 299 அந்த பிளானை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணுறேன். பிளானை செலக்ட் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா பிளான் டீட்டெயில்ஸ் இங்கே ஷோ ஆகுது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ப்ரொசீடு டு பே அந்த ஆப்ஷனை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேலெட்டில் வந்து அதாவது ரீசார்ஜ் பேலன்ஸ் வந்து 81 ரூபா தான் இருக்குது. ஆனால் நான் ரீசார்ஜ் பண்ண வேண்டிய அமௌண்ட்டு வந்து 299. அதே நேரத்தில் என்னோடய ரிவார்டு பேலன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் காமிக்க பாருங்கள், அங்கே வந்து 293 ரூபா 17 பைசா இருக்குது. இப்போ நான் அதை செலக்ட் பண்ணிட்டோம்னா அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து அது எடுத்துக்கும். சரிங்களா? அதாவது 84 ரூபாயில இருந்து பேலன்ஸ் இந்த ஒரு 5 ருபீஸ் சம்திங். சரிங்களா? அதை வந்து எடுத்துக்கும். இப்போ இந்த மேலே வந்து டாப்பில் பாருங்கள், வியூ டீட்டெயில்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன்.
வியூ டீட்டெயிலை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ரீசார்ஜ் பேலன்ஸ்லேருந்து 5 ரூபா 83 பைசாவும் ரிவார்டு பேலன்ஸ்லேருந்து 293 ரூபா 17 பைசாவும் எடுத்துக்கிட்டு டோட்டலாக 299 ரூபா என்னோடய ரீசார்ஜுக்கு ரெடி ஆயிட்டு. சரிங்களா? இப்போ நான் இந்த பிளானை வந்து நான் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரீசார்ஜ் பண்ண விரும்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ரிவார்டுங்கிற ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே வந்து 293 ரூபா இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 ரூபா நான் வந்து பேமெண்ட் எடுத்துட்டேன். மறுபடியும் ஒரு பேமெண்ட் எடுக்க விரும்புகிறதுனால நான் வந்து ரிவார்டு பேலன்ஸ்லேருந்து நான் இப்போ ரீசார்ஜ் பண்ணதுக்கு பைசா எடுக்க விரும்பலை. இப்போ நான் என்ன பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா மறுபடியும் அந்த வியூங்கிற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இந்த ரீசார்ஜுக்குன்னு வந்து நான் வந்து என்னோடய பேங்க்லேருந்து நான் வந்து அமௌண்ட் வந்து இதில் வந்து நான் வந்து டாப்அப் பண்ணிக்க விரும்புகிறேன். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபான்னு இருக்குது. எனக்கு தேவையானது 299. அப்போ நான் என்ன பண்ண விரும்புனா ஃபஸ்ட்டு ஒரு 200 ரூபா நான் வந்து டாப்அப் பண்ண விரும்புகிறேன். அதுக்கு வந்து 200 செலக்ட் பண்ணிவிட்டு அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் டிக் பண்ணிவிட்டு ஆட் பேலன்ஸுங்கிற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னோடய ஃபோன்பே ஜிபேக்குள்ளே போயிடும். சரிங்களா? என்னோடய பேமெண்ட்டு பண்ணக்கூடிய அந்த மெத்தடுக்குள்ளே போகும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபோன்பே வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்ட உடனே எனக்கு வந்து பேமெண்ட் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் பேக் பட்டனை வந்து கிளிக் பண்ணவே கூடாது. ஏன்னா பேமெண்ட் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம எக்காரணத்தை கொண்டு பேக் பட்டனை நம்ம கிளிக் பண்ணவே கூடாது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பாஸ்வேர்டெல்லாம் கொடுத்து நான் வந்து பேமெண்ட்டு நான் பண்ணுறேன். பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டு இங்கே டன் கூட நீங்கள் கிளிக் பண்ண வேண்டாம். சரிங்களா? இது வந்து ப்ராசஸ் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. அதனால் இந்த பேஜில் கம்பல்சரி நம்ம வெயிட் பண்ணணும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல தான் டன்கிற ஆப்ஷனை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணணும். சரிங்களா? கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ அமௌண்ட் வந்து மேலே ஆட் ஆகிட்டு இன்னும் ஒரு 100 ரூபா நான் வந்து ஆட் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா 299 நான் வந்து ரீசார்ஜ் பண்ணணும். சேம் அதே ப்ராசஸ் தான். இப்போ நான் 100 ரூபாயும் நான் வந்து டாப்அப் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 381 ரூபா என்னோடய வேலெட்டில் இருக்குது. அதாவது ரீசார்ஜ் பேலன்ஸில் வந்து இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ஜியோக்கு நான் ரீசார்ஜ் பண்ண விரும்புகிறேன். இப்போ ஜியோங்கிற ஆப்ஷனை வந்து நான் வந்து கிளிக் பண்ணுறேன். ஜியோங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு என்னோடய மொபைல் நம்பரை கொடுத்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா ரீசார்ஜ் பண்ண போகிறேன். அது எப்படின்னு சொல்கிறேன். மொபைல் நம்பர் போட்ட உடனே அங்கே வந்துடுது. அதேமாதிரி சேஞ்சுங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் ஆல்ரெடி நான் சொன்னது போல் நெட்வொர்க் மாறினாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து 299 அந்த ஆப்ஷனை வந்து நான் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே அந்த பிளான் டீட்டெயிலாம் இங்கே ஷோ ஆகுது. கீழே வந்து ப்ரொசீடு டு பே அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். இப்போ ரீசார்ஜ் பேலன்ஸில் இருந்து 299 அதை எடுத்துக்கிட்டு. சரிங்களா?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அதை மட்டும் நம்ம கிளிக் பண்ணால் போதும். ஏன்னா ரிவார்டு பேலன்ஸ் அப்படி இருக்கட்டும், 293 ரூபா அப்படி இருக்கட்டும். கீழே வந்து பாருங்கள், கேஷ்பேக் வந்து அதாவது 299 நான் பண்ணும்போது எனக்கு கேஷ்பேக் வந்து 14 ரூபா 95 பைசா எனக்கு வந்து கேஷ்பேக் கிடைக்கிது. இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கீழே அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை டிக்கு கொடுத்துட்டு ரீசார்ஜுங்கிற ஆப்ஷனை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸ் ஆகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். சரிங்களா? இப்போ எனக்கு ரீசார்ஜ் ஆகிட்டு இப்போ வந்து பாருங்கள், இங்கே டிரான்சாக்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? டிரான்சாக்ஷன் ஆப்ஷனை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ மொபைலுக்கு நான் இப்போ 299 ரூபா பிளானை வந்து நான் ரீசார்ஜ் பண்ணிட்டேங்கிறத சக்ஸஸ்ன்னு இங்கே ஷோ ஆகுது. சரிங்களா? அதே நேரத்தில் வந்து எனக்கு அந்த கேஷ்பேக் கிடச்சிருக்கான்னு செக் பண்ணணும்ல. இப்போ வந்து ரிவார்டுங்கிற ஆப்ஷனை வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னா கிளிக் பண்ணுறேன். ரிவார்டு கிளிக் பண்ண பாருங்கள், ஆல்ரெடி சொன்ன மாதிரி 14 ரூபா 95 பைசா இந்த ரீசார்ஜுக்கு, அதாவது 299 நான் ரீசார்ஜ் பண்ணும்போது எனக்கு 14 ரூபா 95 பைசா எனக்கு இன்கமாக கிடச்சிருக்கு. சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், இந்த ரிவார்டு பேலன்ஸ் வந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு பாருங்க. இப்போ வந்து 308 ரூபா என்னோட பேலன்ஸில் இருக்குது. அன்பர்களே, இப்போ வந்து மறுபடியும் அந்த வியூங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த 299 மைனஸ் ஆகி பேலன்ஸு 82 ரூபா என்னோட ரீசார்ஜ் பேலன்ஸில் இருக்குது. சரிங்களா? அதாவது ரொம்ப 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 ஈஸியான மெத்தடில் வந்து நமக்கு தேவையான ரீசார்ஜை நாம் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு இன்கம் வாய்ப்பை வந்து இந்த Malgopay கம்பெனி வந்து நமக்கு தருது. சரிங்களா? இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடுறாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான உங்களோட மொபைல் நம்பரே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் அவங்களுக்கும் நீங்கள் வந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ணி கொடுத்து நல்ல ஒரு இன்கம் இந்த Malgopay app மூலமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். சரிங்களா? இப்படி நாம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ரீசார்ஜுக்கும் வரக்கூடிய அந்த கேஷ்பேக்கை வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரிவார்டு பேலன்ஸுக்கிற வந்து ஆட் ஆகிட்டே வரும். இங்கே 400 ரூபா வந்த உடனே நீங்கள் வந்து பேமெண்ட்டு உங்கள் பேங்க்கை நீங்கள் மாற்றிக்கலாம். சரிங்களா? ஆல்ரெடி நான் 400 ரூபா ரிக்வெஸ்ட் கொடுத்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 372 ரூபா என்னோடய பேங்க்குக்கு வந்து கிரெடிட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு வந்து பேமெண்ட்டு வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்த 5 மினிட்ஸுக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து பேங்க் வந்து பேமெண்ட்டு ரிசீவ் ஆகிடுது. சரிங்களா? அன்பர்களே, இந்த வீடியோ மேக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு சூப்பரான அப்டேட் வந்து Malgopayல வந்திருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொபைல் ரீசார்ஜ் மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா டிடிஹெச்சும் அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த 5 விதமான டிடிஹெச்சும் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அது ஒரு இன்னொரு நல்ல ஒரு அட்வான்ஸான ஒரு வாய்ப்பு நமக்கு தந்திருக்காங்க. மொபைல் ரீசார்ஜும் பண்ணிக்கலாம், டிடிஹெச்சும் இன்னையிலேருந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக இன்னும் அது ஒரு அதிகமான வருமானத்தை நாம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து Malgopayல கொடுத்துருக்காங்க. இந்த இன்கம் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.